வணக்கம். பாட்டி இப்போ ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறோம் பாருங்கள். கொடை மிளகா, இதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இட்லி ஒரு இட்லி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டு இட்லி, இது இட்லி ரெண்டு இட்லி எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. 3 முட்டை அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகு தூள் போட்டு உப்பு போட்டு அடித்து வச்சுருக்கேன். இது மேலே ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து பார்ப்போம். காரம்லாம் போடாதீங்க, இதுலேயே காரம் வரும். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். குடை மிளகாயிலையும் காரம் இருக்கும். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இதை எடுத்து அழகாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அழகாக நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி குடமிளகா சாப்பிடாததுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக சாப்பிடுவாங்க. 2 இட்லி தான் அதில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். 3 முட்டை, 2 குடமிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா தேவைப்பட்டால் போடுங்க, இல்லாட்டி போடாதீங்க. காரம் குடமிளகாயிலே இருக்கும். Okay, thank you.